உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரவா கிச்சடி. பொதுவாகவே இந்த ரவா உப்புமாலாம் செய்யும்போது குழந்தைங்களுக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரவா கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரவா நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட்டு, அதுவும் இந்த உருளைக்கிழங்கு சைஸ்லேயே கட் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் வெங்காயம். வெங்காயம் அதுக்கு நிறையா போடுவேன். நிறையா போடும்போது கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெட்டி வச்சுங்க. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூனு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணுன்னா நீங்கள் கீழே நான் கொடுத்துருக்க அந்த நம்பரில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். வாங்க இந்த ரவா கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இதில் இந்த ரவாவை கொட்டி லேசாக வறுத்துக்கலாம். இது ஏற்கனவே ரோஸ்டட் பண்ண ரவா தான், இருந்தாலும் நம்ம சும்மா ஒரு பொன்னிறமாக அப்படியே வறுத்துக்க வேண்டியதான். நல்லா வறுத்தாச்சு. நம்ம இதை இறக்கி கொட்டிக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பொழுதுமே எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு தான் நம்ம பொருளை போடணும். சூடாகிறதுக்கு முன்னாடி கடுகோ தாளிக்கிற எந்த பொருள் போட்டாலும் அந்த வாசனை அதுலேருந்து வரவே வராது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூனு நம்ம கடுகு போட்டுக்கலாம். இது கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு கடலப்பருப்பு. இப்போ வெங்காயத்தை கொட்டிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது கேரட்டு இதையும் போட்டுக்கலாம். கூடவே இந்த உருளைக்கிழங்கு இதையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே இந்த வெங்காயத்து கூடவே நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த உருளைக்கிழங்கு கேரட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறோம். அடுத்தது தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி போட்டு வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டால் வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாய் அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட மஞ்சள் மிளகா நீங்கள் கலந்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இல்லை நீங்கள் பீன்ஸும் போடணுன்னா போட்டுக்கலாம்.
நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த காரத்துக்காக, அதாவது சில பேருக்கு ரொம்ப காரம் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, காரத்துக்காக தேவைன்னா நீங்கள் இந்த அளவு போடுங்க, இல்லைன்னா கட் பண்ணிங்க. ஏன்னா பச்சை மிளகா கூடுதலாக சேர்த்துங்க, அதுக்காக நான் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நல்லா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரவாவை வந்து நான் இந்த டம்ளர் அளவுக்கு அளந்துருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்திருக்கு. நீங்களும் இந்த ரவாவை எந்தையாவது ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துங்க. இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்தனால நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏற்கனவே நான் அளந்து வச்சுருக்கேன் இந்த டம்ளரில் நாலு டம்ளரு. இப்போ இந்த தண்ணியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரணும். நல்லா தண்ணியெலாம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது போட்டிருக்கோம். இந்த மாதிரி இந்த உப்புமாலாம் கிண்டும் பொழுது இந்த தண்ணியை வந்து நம்ம உப்பு போடுறோம் இல்லைங்களா, ஒரு பாயிண்ட் கூடுதலாக இருக்கணும். ஏன்னா நம்ம ரவா போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுமாதிரி நேரத்தில் நம்ம செக் பண்ணிக்கணும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. உப்பு போட்டு உப்புலாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ரவாவை இதில் இறக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக, ஒரே இடத்துல முட்டை கொட்டிடக்கூடாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விடணும். கட்டியே இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். கட்டி பிடிச்சிட்டுனா ரொம்ப இதாகிடும். கட்டி பிடிக்காமல் நீங்கள் இது பண்ணணும். உப்புமா நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க மல்லி இலையை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடணும். கிச்சடி வந்து அப்படியே பொல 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 பொலன்னு இருக்கிற அளவுக்கு நம்ம அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும்.
கிச்சடி சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். அவ்வளோ அம்சமாக வந்திருக்கு பாரு. நம்ம இப்போ அதை டேஸ்ட் பார்க்கலாம். ம் அதாவது இந்த உப்புமா பிடிக்காதவங்க இருக்காங்களே, சில பேர் உப்புமான்னு சொன்னாலும் மூஞ்சி திருப்பிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இந்த காய்கறிகளோட சாப்பிடும்போது இந்த உப்புமா ஃபீலே வராது. இன்னும் ஒன்றும் காரமாகவும் இருக்குமா, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தேங்காய் சட்னி இல்லை ஒரு சாம்பார் வச்சுட்டு சாப்பிடும்போது வேணான்னு குழந்தைங்களோ கணவர்களோ யாராக இருந்தாலும் சரி சொல்லவே மாட்டாங்க. இந்த சுவையான நல்ல வாசனையான இந்த ரவா கிச்சடியை நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுற நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் அதை பார்க்குறதில்ல. எனக்கு ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து பாருங்கள், subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட முடியும். நன்றி உறவுகளே.